அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அனுமன் ஜெயந்தி திருநாள் மார்கழி மாதம் அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் அவதரித்த திருநாள் எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படும். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி சிறப்பு பூஜை அபிஷேகங்களுடன் ஆஞ்சநேயர் காட்சி அளிப்பார். நினைத்ததை நினைத்த நேரத்தில் நிறைவேற்றி கொடுப்பவர் ஆஞ்சநேயர். அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் தடைப்பட்ட காரியங்களை நீக்கும் வல்லமை கொண்டவர். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஸ்ரீராமருக்கு உதவி செய்தவர். 9 நவகிரகங்களுக்கு அப்பாற்பட்டவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபடும்போது ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இப்படி வந்து 9 நவகிரகங்கள் தோசைப்பிடியிலிருந்து தடையிலிருந்து மீண்டு விடலாம். பிள்ளையாருக்கு அடுத்தபடியாக ஆஞ்சநேயர் தான் இருக்கிறார். வருகின்ற மார்கழி மாதம் 26ஆம் தேதி, ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை அமாவாசையில் ஆஞ்சநேயர் அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் அவதரித்த திருநாள் வருகிறது. மார்கழி மாதம் என்றாலே இறைவனுக்கு விசேஷமான மாதம். சொர்க்கவாசல் திறப்பு, சிவபெருமானுடைய ஆருத்ர தரிசனம், இது வந்து எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வரக்கூடியதான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் இந்த வருடம் கடைசியாக லாஸ்ட்டில் வருது. அனுமன் ஜெயந்தி அன்று தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களை நினைத்து எல்லாருமே வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். அல்லது வீட்டிலேயே கூட ஆஞ்சநேயர் படத்தை வைத்து ஆஞ்சநேயரை வழிபடலாம். தைரியம் தன்னம்பிக்கை கொடுத்து தடைப்பட்ட காரியங்களை நடத்தி வைப்பார். அனுமன் ஜெயந்தி அன்று எல்லாருமே அவரவர் கஷ்டங்களை போக்க ஆஞ்சநேயரை வழிபடுங்க. மார்கழி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமையை தவற விட்டு விடாதீர்கள். ஆஞ்சநேயருடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். எல்லோருமே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யுங்கள்.